தொக்குக்கு வந்து மட்டன் வந்து நம்ம குக்கரில் வேக வச்சிடலாம். வெறும் இஞ்சி பூண்டு விழுது மட்டும் போட்டு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுக்கலாம். மீன் குழம்புக்கு புளியை நல்லா கரைச்சிக்கணும். கொஞ்சம் பழைய புளியும் எடுத்திருந்தேன் நான். அதில் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டிருந்தேன். வீட்டில் அரைச்ச மிளகா தனியாக கலந்த தூளுங்க, கல்லுப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் முக்கால்வாசி டைம் நாங்கள் இந்த மாதிரி தாங்க செய்வோம் மீன் குழம்பு. ஒரு கடாய் எடுத்துகிட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். வடகம் இல்லை அப்போது, வடகம் இருந்ததுன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்பு. இதில் கடுகு, வெந்தயம், கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறேன். இது பொரியும் போதே கருவேப்பிலை இந்த எண்ணெயிலே போட்டுடணும். இது கூட வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா. கண்டிப்பாக இஞ்சி சேர்த்துக்கோங்க, கட் பண்ண இஞ்சியாக சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கணும். தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டோங்க. அதுக்குள்ளே நம்ம மட்டனுக்கு வந்து பவுடர் அரைச்சிக்கலாம். ஒரே ஒரு சின்ன பட்டை, மிளகு, தனியா, சீரகம், சோம்பு, காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையும் வறுத்து வச்சுக்கலாம். வறுத்து பொடி பண்ணிக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரே ஒரு லவங்கம், வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
தக்காளி ரொம்ப கம்மியாக போடணுங்க, இல்லை போடாமல் கூட நம்ம விட்டுக்கலாம். மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் போடணும். வேக வச்ச மட்டன் தண்ணியும் சேர்த்துக்கலாம். உப்பு உப்பு சேர்த்துருக்கேன். குழம்பு நல்லா கொதிச்சிச்சுங்க. இப்போ வந்து சங்கரா மீன் வாங்கியிருந்தேன் அரை கிலோ, இதை சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய மீனாக தாங்க இருந்தது, ஆறு மீன் கிட்ட இருந்துச்சு. இப்போ முக்கியமாக போட வேண்டியது பார்த்திங்கன்னா பூண்டு நல்லா இடித்து இது கூட சேர்த்துக்கலாம். குழம்பு கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருக்கிறத வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம் மட்டனுக்கு. இப்போ மட்டனையும் சேர்த்துட்டு அந்த பொடியும் போட்டுட்டு நல்லா கொஞ்ச நேரம் சுண்ட வச்சுக்கலாம். மீன் நல்லா வெந்துச்சுங்க, எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணும்னா கொஞ்சம் நல்லா சுண்ட வச்சுக்கணும். கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாங்க. சூடாக சாப்பாடு, மட்டன் தொக்கு, மீன் குழம்பு.
கொஞ்சம் உப்பு பார்த்துட வேண்டியது தான். டேஸ்ட் பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ரொம்ப நாள் கழித்து இவ்வளோ காரம் புளிப்பு எல்லாம் சேர்ந்த மாதிரி சாப்பிட்றேன். செம்ம டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் நிறைய வாட்டி செஞ்சுருக்கேங்க, ஆனால் இன்றைக்கி தான் செம்ம டேஸ்ட்டு. ரெண்டுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ம்.